Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து தேதி பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஒன்பது. இன்றைக்கி வந்து காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ பூண்டு வந்து என்ன ரேட்டுக்கு சேல் பண்ணிகிட்ருக்காங்கன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்மையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பூண்டு காஞ்சிபுரத்தில் வந்து சிக்ஸ்டி, எயிட்டி, அதோட one ten, hundred, one twenty இந்த ரேட்டுக்கு வந்து காஞ்சிபுரத்தில் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஹைப் பண்ணுங்கள்.